வணக்கம் மாணவ செல்வங்களே, தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் 11 பாடம் சார்ந்த பாட அலகுகளில் ஒன்றான கிருஸ்ணன் தூதுச் சருக்கம் என்ற பாடத்தில் இடம்பெறக்கூடிய குறுவினாக்கள் தொடர்பாக இங்கே நோக்க உள்ளோம். அந்த வகையில் முதலாவது பாடல் சார்ந்த வினாக்களை நோக்குவோம். இப்பாடலில் திருநாடு எனப்படும் நாட்டின் பெயர் யாது? அஸ்தினாபுர நகரம். இரண்டாவது பாடலில் அமரர் கோமான் எனப்படுவது யார்? கண்ணன். இப்பாடலிலே கண்ணனை அமரர் கோமான் என விளிப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். பாடலில் ஐவர் என சுட்டப்படுவோர் யாவர்? தர்மன், வீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன். அதாவது பஞ்ச பாண்டவர்களை ஐவர் என இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். பாடலில் கண்ணன் பாண்டவரிடம் வினவிய விடயங்கள் அவை: நீர்வளம் மிகுந்த குருநாட்டின் அஸ்தினாபுர நாட்டினை சமாதானமாக பெற்றுக்கொள்ள விருப்பமா, அல்லது மீண்டும் அடர்ந்த காட்டிற்கு சென்று துன்பத்தை அனுபவித்து அலைந்து திரிவதற்கு விருப்பமோ, அல்லது கௌரவர்களுடன் போர் செய்து நாட்டினை பெற்றுக்கொள்ள விருப்பமோ என்று கண்ணன் கேட்கின்றார். இரண்டாவது பாடலில் இரு திறம்தேயம் என சுட்டப்படுவோர் யாவர்? இரண்டு திறம்தேயம் என்றால் இரண்டு பகுதியினர். இங்கே குறிப்பிடப்பட்ட இரண்டு பகுதியினர் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். பாடலில் உயிரணையாயென விளிக்கப்படுபவர் யார்? கண்ணன். இப்பாடலில் அறத்தின் உருவம் போல்வர் யார்? தர்மன். பாடலில் குருநாட்டின் சிறப்பு எவ்வாறு புலப்படுத்தப்படுகின்றது? அதாவது அஸ்தினாபுர நாட்டின் சிறப்பு எவ்வாறு காட்டப்படுகின்றது? ஆம்பலும் தாமரையும் மலர்ந்திருக்கின்ற மனம் வீசுகின்ற வயல்களை கொண்ட நாடு. ஆம்பல் மலரும் தாமரை மலர்களும் ஒன்றாக மலர்ந்து மனம் வீசுவதோடு வயல்கள் கொண்ட நாடாக இங்கே அஸ்தினாபுர நாடு கூறப்படுகின்றது. மூன்றாவது பாடலை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது பாடலில் அறவுயர்ந்தோன் எனப்படுபவர் யார்? துரியோதனன். அதாவது பாம்பு கொடியை உயர்த்தியவர் துரியோதனன். விதரமொழி என்பதால் கருதப்படுவது யாது? துரியோதனன் கூறிய சத்திய வார்த்தைகள். எம்பிரான் எனப்படுவதன் கருத்து யாது? எம்பிரான் என்பது எமக்கெல்லாம் தலைவன். இப்பாடலில் நான்காவது பாடலை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது பாடலில் குறவர் கிளைஞர் எனவாறு சுட்டப்படுவோர் யாவர்? குறவர் எனப்படுவோர் சான்றோர்கள், அதாவது கல்வி கற்றோர், பெரியோர் போன்றோரை நாங்கள் குறவர் என்று சான்றோர்கள் பெரியோர்களை குறிப்பிடலாம். கிளைஞர் என்றால் உறவினர்கள், கிளை ஒரு பிரதானமான உறவிலிருந்து வருகின்ற கிளை போன்றவர்கள் உறவினர்கள். தாதை எனப்படுபவர் யார்? இங்கே தாதை என்பது தந்தையை குறிக்கின்றது. இங்கே தாதை என்றது திருதராட்டன் ஆகிய பெரிய தந்தையை இந்த பாடலில் குறிக்கின்றது.
இங்கு முனி என சுட்டப்படுபவர் சஞ்சய முனிவர். திருதராட்டிரன் சஞ்சய முனிவருக்கு கூறிய அந்த பகுதி. மூலசாகம் என்பதன் கருத்து யாது? காட்டிலே கிடைக்கக்கூடிய பிரதானமான உணவுகள் பழம், கிழங்கு, இலை முதலியவற்றை மூலசாகம் என்று அழைப்பர். ஐந்தாவது பாடலை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது கோதிலான் என்பதன் கருத்து யாது? அவ்வாறு கூறப்படுவது யார்? கோதிலான் என்றால் குற்றமில்லாதவன், அவ்வாறு கூறப்படுபவர் தர்மன். மாமாயன் என்பதன் கருத்து யாது? அவ்வாறு சுட்டப்படுபவர் யார்? மிகுந்த மாயை உடையவர் மாமாயன், மிகுந்த மாயை, அவ்வாறு சுட்டப்படுபவர் கண்ணன். பூதலத்தோர் என்பது உணர்த்தும் கருத்து பூமியில் உள்ள மக்கள், அதாவது பூமியில் வாழ்வோர். ஆறாவது பாடலை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது குறுநாட்டில் சிறப்பு பாடலில் எவ்வாறு காட்டப்படுகின்றது? மலரிதழ்களை தனது வாயினால் ஊதி வண்டுகள் ஒலி செய்கின்ற, ரிங்காரம் செய்கின்ற நீர்வளம் பொருந்திய நாடு அஸ்தினாபுர நாடு. தாயம் என்பது எதனை குறிக்கின்றது? தாயம் என்பது அந்த நாட்டிற்குரிய அதிகாரம். வெய்ய காலன் என்பதன் கருத்து யாது? கொடிய இஜமன், வெய்ய காலன் மாதூதர் மனங்களிக்க. பாடலில் தர்மன் கண்ணனிடம் கூறிய விடயங்கள் எவை? கௌரவரிடம் உமக்காக தூது சென்று எங்கள் மனநிலை பற்றி அவர்களுக்கு எடுத்து கூறுமாறு தர்மன் கண்ணனிடம் வேண்டுகின்றான். அவ்வாறு கண்ணன் சென்று கூறினால் நீர்வளம் பொருந்திய குருநாட்டை எமக்காக பாதி பகுதியையும் அதற்கான அதிகாரத்தையும் ஆட்சி அதிகாரங்களையும் துரியோதனன் தருவான். அவ்வாறு அவன் அவற்றை தர மறுத்தால் போரினை செய்தாயினும் நமக்குரிய அந்த பாதி பகுதி எமக்குரிய நாட்டினை நாம் பெறுவோம் என்று தர்மன் உரைக்கின்றான். ஏழாவது பாடலை அடிப்படையாக கொண்டு நாம் நோக்குகின்ற போது பாடலில் வெம்பனிக்கொடியோன் எனப்படுபவர் யார்? துரியோதனன். வெம்பனி என்பது பாம்பு, கொடிய பாம்பினை கொடியாக உடைய வீரன் துரியோதனன். மூதூர் எனப்படும் நாட்டின் பெயர் பழமையான நாடு. அங்கே அஸ்தினாபுர நாட்டைத்தான் மூதூர் என்று குறிப்பிடப்படுகின்றது. பாடலின் அதாவது குருநாட்டின் நீர்வள சிறப்பு எவ்வாறு புலப்படுத்தப்படுகின்றது? ஏழாவது பாடலிலே குருநாட்டின் நீர்வள சிறப்பு எவ்வாறு காட்டப்படுகிறது? உழவர்களின் முற்றங்கள் தோறும் சங்குகள் தவழ்ந்து திரிகின்ற நீர்வளம் கொண்ட நாடு. எப்பொழுதுமே நீர்வளம் இருப்பதால் அங்கே சங்குகள் தவழ்ந்து திரிகின்றது. இங்கு சிந்தூரம் என்பது இரு பொருள்பட வந்துள்ளது. இவ்விரு பொருள்களும், சிந்துரம் என்பது ஒரு வகையான திலகம், நெற்றியிலே வைக்கப்படுகின்ற ஒரு வகையான சிவந்த பொடி. இன்னொரு பொருள் சிந்துரம் என்பது குவளையாபீடம் எனும் யானை.
செங்கண் மால் என்பதை கருத்து யாது? சிவந்த கண்களை உடைய திருமால் என்பது செங்கண் என்பதன் பொருள். எட்டாவது பாடலை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது இங்கே மூத்தோன் இளையோன் என சுட்டப்படுவோர் யார்? மூத்தோன் என்றவாறும் இளையோன் என்றவாறும் சுட்டப்படுபவர்கள் யாவர்? மூத்தோன் என்று குறிப்பிடப்படுபவன் பாண்டவர்களில் மூத்தவனான தர்மன், இளையோன் என்று குறிப்பிடப்படுபவர் தர்மனின் இளையவனாகிய வீமன். வீமனது கோபத்தின் வெளிப்பாடாக பாடலில் காட்டப்படுபவை யாவை? அதாவது வீமன் தனது கோபத்தை எவ்வாறு வெளிக்காட்டுகின்றார்? வீமனின் மனதிலே கோபமானது அதிகரிக்கின்றது. அவனது நாவிலிருந்து வெளிவரும் குற்றமற்ற வார்த்தைகள் தடுமாறி வருகின்றது. விரைவுடன் எழுந்து கண்ணனிடம் உரையாடுதல். விரைவாக எழுந்தார், கண்ணனுடன் உரையாடுகின்றார். இவ்வாறான வீமனின் கோபங்கள் இப்பாடலில் எடுத்து காட்டப்படுகின்றது. தொடர்ந்து கண்ணனின் சிறப்புகளாக காட்டப்பட்ட விடயங்கள்: உலகம் அனைத்தையும் தோற்றுவித்தவர், தாமரை மலரிலே வீற்றிருக்கின்ற இலக்குமி உறையும் அழகிய மார்பினை உடையவர், கௌத்துவம் எனும் மணியினை அணிந்த மார்பினை உடையவர், அத்துடன் தன்னை நாடி வருகின்ற அடியவர்களின் துன்பங்களை போக்குகின்ற சிறப்பு மிக்கவராக இங்கே கண்ணன் காட்டப்படுகின்றான். இவை அனைத்தும் கிருஷ்ணனுடைய சிறப்புகளாக காட்டப்படுகின்றது. இவ்வாறாக கிருஷ்ணன் தூது சருக்கம் தொடர்பாக இடம்பெறுகின்ற முதல் 8 பாடல்களிலே கேட்கக்கூடிய குருவினாக்கள் தொடர்பாக இக்காணொளியில் நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். தொடர்ந்து வருகின்ற அடுத்த காணொளியில் 9வது பாடலிலிருந்து 15வது பாடல் வரையாக இடம்பெறக்கூடிய குருவினாக்களையும், அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணன் தூது சருக்கத்தில் இடம்பெறக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்வையிட இருக்கின்றோம். ஆகவே மாணவ செல்வங்கள், நீங்கள் இது தொடர்பான எதிர்வரும் காணொலிகளையும் கண்டு உங்கள் கல்வி அறிவினை விருத்தி செய்து கொள்வதற்காக இக்காணொலியை அதிகம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அத்துடன் தமிழ் படிக்க ஆசை என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் நிசாந்தன் ஆசிரியர். இன்னும் ஒரு புதிய காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.